அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசனையர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள இந்த அடுத்த 7 நாட்கள் யாரையும் தயவு செய்து நம்பிவிட வேண்டும். அந்த வகையில் மிதுன ராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசரீஷம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் அடுத்த 7 நாட்களில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிசார குரு முழு உச்சபலத்தோடு தன குடும்ப ஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பதும் நன்மையை செய்யும் அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் இத்தருணங்கள்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு வகை வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்கும் என்பதால் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பதால் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை கடந்த சில மாதங்களாக வருடங்களாக மறுக்கப்பட்டிருந்த வாய்ப்புகள் அனைத்துமே மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்க இருக்கு. தசா புக்தி அனுசரிக்கப்படவிட்டால் சிறிய இடமாற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஒரு சிலர் புனித பயணம் மேற்கொள்வார்கள். செவ்வாய் ஆட்சி பெற்று சுக்கிரனோடு இணைந்து யோக நிலையில் இருப்பதாலும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருப்பதாலும் பல காரியங்கள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சொந்த வீடு இல்லாதவர்கள் சொந்த வீடு அமை பாக்கியம் இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. இந்த புதிதாக இடம் வாங்குவதோ நிலம் வாங்குவதோ அல்லது கட்டிய வீட்டை வாங்குவது, பழைய வீட்டை புதுப்பிப்பது, இது மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்தில் உங்களுக்கு பண உதவி கிடைக்க இருக்கு. அதே போல் லோன் சம்பந்தமான விஷயங்களை மேற்கொண்டு வரும் மிதுன ராசனையர்களுக்கும் கூட நீங்கள் எதிர்பார்த்தபடி லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆக இருக்குதுங்க. இதை வைத்து அடுத்த கட்ட பணிக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள இருக்கீங்க என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. மிதுன ராசனையர்களை பொறுத்த வரைக்கும் மனைவி, மக்கள் ஆகியோருடைய விஷயத்தில் அலட்சி வேண்டாங்க. சிலருக்கு பொருட்கள் காணாமல் போய்விடும் என்பதால் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். கெட்டவர்கள் சகவாசத்தை விட வேண்டுங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறு நீங்கள் பலியாக கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று கவனமாக இருங்க. நீங்கள் செய்யாத தவறுக்கு பலி ஏற்பது மட்டுமில்லாமல் கடைசியில் அவர்கள் உங்களை கெட்டவர்களாக மாற்றிவிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால் சற்று கவனமாக இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. மிக முக்கிய கிரகமான தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த வாரம் முழுவதுமே மிதுன ராசினியர்களான உங்களுக்கு வருமான குறைவு என்பது என்பது குறித்தான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே தாங்க இருக்கு. ஒரு சிலருக்கு தீர்த்தத்தல யாத்திரை ஒன்றும் கிடைக்க இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அடிப்படையில் ஒரு சிலருக்கு கங்காஸ்தான பாக்கியமும் புகழ்பெற்ற புராதன தல யாத்திரை ஒன்றும் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. மனதில் தெய்வீக சிந்தனை அதிகரிக்க இருக்கு. சிலருக்கு மகான்களின் தரிசனம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மனதில் தர்ம சிந்தனைகள் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளான நிச்சயதார்த்தம், திருமணம், வளைகாப்பு, மகப்பேறு ஆகியவை குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்க வைக்குங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் பூமி காரகரான செவ்வாய் பலம் பெற்று வலம் வருவதால் பலருக்கு சொந்த வீடு அமை பாக்கியமும் இருக்குதுங்க. பாக்கியஸ்தானத்தில் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவுடன் இணைந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் தனஸ்தானத்தில் உச்சகதி குரு பகவான் அமர்ந்திருப்பதாலும் எதிர்பாராத பணவரவிற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கடகராசியில் குரு பகவான் உச்ச பலம் பெற்று சஞ்சரிப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை எளிதில் வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது. அதே போல் புரோக்கர்களை நம்பியோ தரகர்களை நம்பியோ எந்த ஒரு வரனையும் நிச்சயித்து விட வேண்டாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் அந்த குடும்பத்தார்களை பற்றி யோசித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிங்க. பின் திருமணம் நடந்த பிறகு இவற்றால் பிரச்சனை என்று யோசிக்கும் போது ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் கவனம் அவசியங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறை பெரும்பாலும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் தான் ஜோதிடக்கலை அவரை ஜீவனக்காரகன் என போற்றுகிறது. அத்தகைய சக்தி வாய்ந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று ராகுவோடு இணைந்து கும்பராசியில் வலம் வருவதால் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் இங்கு நம் நாட்டிலிருந்தே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு விட்டு அங்கிருந்து உங்களுக்கு டிக்கெட், விசா போன்றவை வந்த பிறகு நீங்கள் தாய் நாட்டை விட்டு கிளம்பினால் போதுங்க. இடைத்தரகர்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபட்டால் பிற்காலத்தில் நீங்களே வருத்தப்பட நேரிடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு சம்பந்தமான அனைத்து கிரகங்களும் சாதகமாக இருப்பதால் அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிக அளவில் இருந்தாலும் கூட அந்த அளவிற்கு பணவரவு என்பது இருக்கதாங்க செய்து. அதனால் தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் நீங்கள் வாங்கி மகிழ இருக்கீங்க. இத்தருணங்கள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வெற்றி கிடைக்க இருக்கு. வெளியூர் பயணங்களும் அதிகம் இருந்தாலும் விரய முன்னேற்றத்தையும் லாபத்தையும் சற்று தாராளமாக அளித்தருள இருக்கிறார் சனி பகவான். இத்தருணங்களில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சக கூட்டாளிகள் மட்டுமல்லாமல் ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கும் தரகர்களையும் இடைத்தரகர்களையும் நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முயற்சியாகவே இருக்கட்டுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரிவர பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் முக்கிய பதவி ஒன்று கிடைக்க இருக்குதுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்பத்தில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல அகப்பட்டு கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இத்தருணங்கள்ல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கிரகநிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. பின்பு படிப்படியாக சுபபலம் பெறுகிறது. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல நீங்கள் அகப்பட்டு கொள்ள வாய்ப்புகள் இருக்கு என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அதனால் வயலுக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும் உரம் ஆகியவை எளிதில் கிடைக்க இருக்குதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றமே உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். இதனால் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டுச்சேர் நிகழ இருக்கு என்பதால இத்தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.